ஓம் நம சிவாய, ஓம்அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கும் சித்த மருத்துவ ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். இன்றைய பதிவு புற்று நோய், அதற்கான வழிபாடு, அது தீர்க்க ஒரு மருத்துவ முறை, இதை மூணு பற்றி தான் சிந்திக்க போகிறோம். முதல்ல புற்றுநோய் அப்படிங்கிறது கர்ம வினையினால் வரக்கூடியது. இந்த கர்மா வினையில் வரக்கூடிய இந்த நோய்க்கு வெறும் ட்ரீட்மெண்ட்டு மட்டுமே பத்தாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதற்கு திருப்பராய்த்துறை, திருச்சி போகக்கூடிய இடத்துல திருப்பராயத்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி வந்தீர்கள் என்றால் இந்த புற்றுநோய்க்கு ஒரு சிறந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணக்கூடிய வழிபாடாக அமையும். முதல்ல நான் மருந்து செய்யும் போதும் சரி, செய்து முடித்த பிறகும் சரி, அகத்தியரிடமும் அம்பாளிடமும் வைத்து அவங்க ஆசி பெற்று தான் வரக்கூடிய நோயாளிகளுக்கு கொடுப்பேன். ஏன்னா வழிபாடும் ஜோதிடமும் மருத்துவம் மூணும் பின்னி பிணைந்தது. இதை வந்து ஒன்றையும் பிரித்து ஒன்று வந்து செஞ்சால் சரி வராது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன கிரகத்தினால என்ன கர்மாவனால் அந்த கிரகம் உங்களை பாதிச்சிருக்குன்னு பாருங்கள். பார்த்து அதுக்குரிய வழிபாடை செஞ்சு அதன் பிறகு நீங்கள் நோய்க்கான மருந்து எடுத்துக்கங்க. புற்றுநோய்க்கு டாக்டர்கிட்ட போயும் எங்களுக்கு கொஞ்சம் முடியல அப்படின்னு சொல்லி சப்போஸ் மருத்துவர்களால் கைவிடப்பட்டால், கைவிடப்பட மாட்டீங்க, அப்படி கைவிடப்பட்டால் நம்ம சித்த மருத்துவத்தில் ஒரு மிக சிறப்பான மருந்து இருக்குது. அந்த மருந்து தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒரு காயக்கல்ப மருந்தும் கூட. இந்த காயக்கல்ப இந்த மெழுகை நீங்கள் ஒரு பட்டாணி அளவு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா தொண்டை புற்று, யோனி புற்று, குடலில் வரக்கூடிய புற்று, கர்ப்பப்பையில் வரக்கூடிய புற்று, மார்பக புற்றுன்னு எந்த புற்றுவாக இருந்தாலும் வலி நிவர்த்தி பண்ணி உங்களுடைய அந்த புற்றுநோய் செல்களை குறைச்சிட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டும் வரும். நாள் பட நாள் பட அதை தீர்க்கிறதுக்கும் இந்த எட்டி மெழுகு உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தியானம், வாசி யோகா பண்ணுறவங்க இந்த மெழுகை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா உடம்பு வஜ்ரம் மாதிரி மாறிக்கும். பாருங்கள், அந்த மெழுகு வந்து கத்தி வச்சு சுத்தியால் அடித்து தான் அதை கட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப இறுக்கமாக இருக்கும். ஒரு மெழுகு அப்படின்னா இப்படி தான் செய்யணும், இதுதான் பதம். மெழுகுனா கையிலேயே எதுலேயும் ஒட்டக்கூடாது. இந்த எட்டி மெழுகு மிக சிறப்பாக முடிஞ்சு தொண்டை புற்று, குடலில் வரக்கூடிய புற்று, அதுக்கு கொடுத்து வெற்றி கண்ட மருந்து. இந்த மாதிரி மருந்தை வந்து சித்த மருத்துவர்கள் செஞ்சு கொடுங்க. இது செய்முறையை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பார்த்து பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த எட்டி மிளகு நிறையா நோய்களை கண்டிக்கிறது மட்டும் இல்லாமல் சிறப்பாக புற்றுநோய்க்கு மற்ற கற்றுகளுக்கும் கேட்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இது யோக சாதனை செய்யக்கூடிய வாசி யோகிகளுக்கு, சடா யோகிகளுக்கும் கற்பு மருந்தாகவும் பயன்படுது. அதை பற்றி மற்றொரு காணொளியில் சிந்திக்கலாம். நன்றி. நமச்சிவாயம்.